முருகன்னாலே ஆற்றல், ஆங்கிலத்துல சொன்னா எனர்ஜெட்டிக் காட். ஆனா ஆன்மீக விஷயம் பேசுறீங்க அப்படின்னு சொன்னா பத்து பேர்ல ரெண்டு பேர் மூணு பேருக்கு கண்டிப்பா கனெக்ட் ஆயிருக்கும். முருகன் வந்து இக பர சுகம் ரெண்டையும் தரக்கூடியவர். சஷ்டி விரதம் இருக்கிறதுனால நமக்கு கிடைக்கிற பெரிய பலன், இங்கேயும் நம்ம ராஜாவா இருக்கலாம், அங்கேயும் ராஜாவா இருக்கலாம். நீங்க சாப்பிடாமலும் இருந்து முருகனை நினைச்சு பாராயணமும் பண்ணி பாருங்களேன், மூணு மடங்கு ஆற்றல் வரும்.
ஸ்ரீ VARAHITV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜித்து. இன்னைக்கு நம்ம கூட இருக்கக்கூடிய ஸ்பெஷல் கெஸ்ட் ஆன்மீக சொற்பொழிவாளர் புதுகை பாரதி இருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
சூப்பரா இருக்கேன். உங்களை பார்த்தது ரொம்ப சந்தோஷம்.
எனக்கும் சந்தோஷம்.
ஆன்மீகம் பொறுத்த அளவுக்கு வந்து ஒரு கடல், அதுல வந்து பயணம் பண்றவங்க பாதி பேர், ஒரு சில பேர் தான் கீழே ஆழமா இறங்கி முத்தெடுப்பாங்க அப்படின்னு நான் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அந்த மாதிரி ஆன்மீக சொற்பொழிவுல நிறைய விஷயங்கள் ஆன்மீகத்தை பத்தி நிறைய கேட்டுட்டு இருக்கீங்க, சொல்லிட்டு இருக்கீங்க. ஸோ உங்ககிட்ட நிறைய கேட்க வேண்டியது இருக்கு, ஒவ்வொன்றா கேட்போம். நான் வர எல்லா கெஸ்ட்கிட்டையும் நான் முதல் கேள்வி இதை கேட்பேன்.
ம்.
உங்களுக்கு கடவுள் நம்பிக்கையில இந்த கடவுள் எனக்கு நிறைய அற்புதங்கள் பண்ணாரு, எனக்கு பிடித்த கடவுள் யாரு அப்படின்னு மாதிரி கேட்பேன்.
ம்.
உங்களுக்கு பிடித்த கடவுள் யாரு?
எனக்கு இஷ்ட தெய்வம் முருகன் தான். ஆல் டைம் ஃபேவரைட், ரொம்ப க்ளோஸ் டு ஹார்ட், ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்டு, philosopher, காடு, கைடு, எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம்.
<laughs> ஓகே. ஓஹோ,
முருகா அப்படின்னு கூப்பிட்டா அது ஒரு பெரிய எனர்ஜி. வளர்ப்பு தான், வீட்டில் உள்ளவங்களுடைய வளர்ப்பு தான் காரணம். எங்க தாத்தா ஒரு பெரிய முருக பக்தர், அவர் பேரே சுப்பிரமணியம் தான்.
அருமை.
அதனால வீட்டுல முருகனுக்கு பூஜை தினம் பண்ணுவாங்க.
<laughs>
அவங்க சின்ன வயசுல ஏழு எட்டு வயசு வரைக்கும் தாத்தா பாட்டியோடவே வளர்ந்த காரணம். அப்பாவும் பெரிய முருக பக்தர் தான். அதனால அவருக்கும் ரொம்ப பிடிக்கும்.
ஸோ அப்படியே தொன்று தொற்று அப்படியே வருது.
வளர்ப்பு தான் காரணம். அப்புறம் அப்புறம் தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்க நமக்கே அது மேல ஒரு ஈடுபாடு, ஈர்ப்பு வரும் இல்லையா?
ம்,
அந்த முருகனுடைய அந்த விக்கிரகம், அந்த நிக்கிற ஸ்டைலு, அது உட்காந்துருந்தாலும் சரி, நின்றிருந்தாலும் சரி, மயில் மேல பறந்தாலும், பிடிச்சவங்க எப்படி இருந்தாலும் நமக்கு பிடிக்கும்ல.
கண்டிப்பா.
அது மாதிரி முருகன் எனக்கு.
முருகர் பேர் சொல்லணுமே அப்படியே முகம் பிரகாசம், எக்ஸ்ட்ரா பிரகாசமானதை நான் பார்த்தேன். இப்போ கடவுள் நம்பிக்கையில வந்து முக்கியமான விஷயமா நான் என்ன பார்ப்பேன் அப்படின்னா, அவங்களுக்கு ஏதாவது ஒரு மேஜிக்ஸ் நடந்திருக்கும், ஏதாவது ஒரு ஒரு நல்லது நடந்திருக்கும், அதனால அவங்க ரொம்ப நம்புவாங்க. உங்களுக்கு முருகனை பிடிக்கிறது இருக்கட்டும், பட் இன்னும் இந்த மொமெண்ட் எனக்கு வந்து எனக்கே ரொம்ப சிலுத்துறது, அந்த மாதிரியான மொமெண்ட் ஏதாவது இருக்கா?
நிறைய முருகனை பற்றி பேசுறதுன்னா என்னுடைய இந்த ஸ்பீச், இந்த பேச்சு துறையில நான் வர தொடங்கினதுங்கிறதே வந்து முருகன் பாடல்கள், அது மேல உள்ள ஈடுபாடு அப்படி வந்ததுதான்.
சொற்பொழிவு. ஆ.
எங்க புதுக்கோட்டை பக்கத்துல குமரமலைன்னு ஒரு ஊர் இருக்கு.
ம்.
அங்க வந்து முருகன் தண்டாயுதபாணி சுவாமியா இருக்கார்.
அருமை.
அவரே அது வந்து எங்க தாத்தா, எங்க அம்மாவுடைய அப்பா, அவங்களுடைய பரம்பரைக்கு குலதெய்வம் கோவில்.
ஆ.
அந்த தண்டாயுதபாணி எப்படின்னா பழனி முருகனுக்கு அண்ணன் அவரு.
ஓ, அங்கேயும் பாலதண்டாயுதபாணி தான்.
பாலதண்டாயுதபாணி தான்.
ஆ.
நீங்க வந்து பழனிக்கு வேண்டிக்கிட்டு அங்க ஏதாவது போய் நேர்த்திக்கடன் செய்ய முடியல, பயணம் பண்ணி போக முடியலன்னா அதை இங்க செய்யலாம்.
ஓ
இவர்கிட்ட வேண்டிட்டு பழனியில போய் செய்யக்கூடாது, இவர் பெரியவர்.
<laughs> ஓ! அப்படியா?
ஆமா.
<laughs>
அந்த ஊரினுடைய பெயர்ங்கிறது புல்வயல் அப்படின்னு. அதுல ஒரு சின்ன குன்று, குன்று இருக்கிற இடத்துல எல்லாம் குமரன் இருப்பாருங்கிறது தான்.
இடமெல்லாம் குமரன்
ரொம்ப அழகான ஒரு கோயில், சுற்றி வயல்வெளிகள் எல்லாம் இருக்கும். அங்க மேல மலை மேல ஒரு சுனை இருக்கு.
ஆ.
அந்த சுனையில வந்து தண்ணீர் வந்துட்டே இருக்கும். முருகனுக்கு அதுல எடுத்து அபிஷேகம் செய்வாங்க. அந்த முருகன் கோவில்ல அஹ், சஷ்டி விழா ரொம்ப நல்லா நடத்துவாங்க.
அருமை, அருமை.
எங்க மாமா வீட்டுல எல்லாரும் தான் அங்க பூஜையெல்லாம் பண்ணாங்க. அங்கதான் பேசுறதுக்கான பக்தி சொற்பொழிவுகள், அதன் மேல வந்த ஆர்வம்ங்கிறது அங்கிருந்து எனக்கு ஆரம்பிச்சதுன்னு சொல்லலாம்.
ம்.
அப்படி முருகன் இத நீங்க பேச தொடங்க தொடங்க தான் ஒவ்வொரு பக்கமா இந்த கோயில்ல அந்த கோவில்லங்கிற அந்த அழைப்புகள் நமக்கு வர தொடங்கினதுங்கிறது ரொம்ப ஆமா ஆமா.
ஒண்ணுல இருந்து ஆரம்பிச்சு அப்படியே ஒண்ணு, ரெண்டு, மூணு.
அஹ் பட்டிமண்டபம் அப்படிங்கிறதுலதான் பேச ஆரம்பிச்சேன் அப்படின்னாலும் ஸ்கூல் ப்ரோக்ராம்ல எல்லாம் நிறைய ஸ்பீச் காம்படிஷன்ல எல்லாம் நம்ம ஆர்வத்துல பேசுவோம் இல்லையா, அதை பார்த்து ஒரு பட்டிமன்ற வாய்ப்பு வந்தது. பட்டிமன்றம் அப்படிங்கிறது வேற விதமான ஒரு பிரசன்டேஷன். ஏன்னா அது நாலஞ்சு பேரோட சேர்ந்து நம்ம செய்யக்கூடிய ஒரு Team work.
ஆமா.
அந்த பேச்சுத்துறையை பொறுத்த வரைக்கும் பட்டிமண்டபம்ங்கிறது ஒரு கமர்ஷியல் லைன் அப்படின்னு சொன்னா, ஆன்மீக உரைங்கிறது நமக்கான ஒரு பெரிய அசர்ட்.
உண்மை.
ஆன்மீக சொற்பொழிவுகளுக்குள்ள என்னுடைய கவனம் வர ஆரம்பிச்சதுங்கிறது குமரமலை முருகன் கோவில்ல. அங்க வந்து ரொம்ப அழகா அந்த கோவிலுடைய அட்மாஸ்பியர் எல்லாமே நம்ம மனசுக்கு ரொம்ப இதமா இருக்கும். கீழே மலை மலை ஏறும் பொழுதே பிள்ளையார் இருப்பார், பக்கத்துல தாமரை குளம் இருக்கும். அப்படியே படி ஏறி ரொம்ப உயரமும் கிடையாது, ரொம்ப சின்ன மலையும் கிடையாது. காலார மலையேற வைப்பாண்டின்னு சொல்ற மாதிரி அந்த மலை ஏறி போகும்போதே ஒரு அப்படியே நமக்கு ஜிலு ஜிலுன்னு காத்து உதவுமா இருக்கும்.
<laughs>
முருகன் அப்படியே நின்னு பேசுவார். அந்த கையில தண்டாயுதபாணி வச்சிருந்தாலும் அப்படி இடுப்புல அப்படி கொஞ்சம் லைட்டா சாச்ச மாதிரி அப்படி ஒரு ஸ்டைலா ஒரு பார்வை அப்படி பார்த்துட்டு வந்துட்டியா வா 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 அப்படின்னு கூப்பிடுவாங்கல்ல, அந்த மாதிரி இருப்பார் அந்த முருகன்.
<laughs>
அஹ் இடும்பன் சுவாமிக்கு தனியா சந்நிதி இருக்கு அங்க, அப்படியே அந்த சுற்றி வளாகத்துல எல்லாம்.
அருமை.
அப்ப சஷ்டி விழா ஒண்ணுல பேசுறதுக்கு போற போதுதான் முருகனை பற்றிய அந்த செய்திகள் இவ்வளவு கேக்குறாங்கன்றதை நான் பர்சனலா உணர்ந்தேன்.
ம், ம்.
ஆஹ் நம்மளும் ஆன்மீக சொற்பொழிவுக்குன்னு போறோம், அங்க மக்கள் இவ்வளவு வரவேற்பா கேட்பாங்கங்கிறத நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உணர்ந்த இடம் அந்த இடம். அப்போ ஒரு பாடல் சொல்லி உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அப்படிங்கிற அந்த பாட்டை சொல்லி, ஆக்சுவலா அப்பதான் ஆரம்பத்துல நம்ம படிக்க ஆரம்பிப்போம் இல்லையா, கொஞ்சம் கொஞ்சமா மனப்பாடம் பண்ணி அன்னைக்கு ஃபுல்லா சொன்னோன்னு ஏக கைத்தட்டல் அந்த இதெல்லாம் வந்தது நம்ம மனசுக்கு, ஓ இது இப்படி ஒரு ஆடியன்ஸ் இருக்காங்க, இதுக்கு இப்படி ஒரு வரவேற்பு இருக்கு அப்படிங்கிறது இருக்கு.
<chuckles>
இயற்கையிலேயே முருகன் மேல ஒரு ஈடுபாடு இருந்ததுனால படிக்க ஆரம்பிச்சது.
ஆ.
அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா இன்னைக்கு ஆன்மீக சொற்பொழிவாளருங்கிற ஒரு அடையாளம் அஹ் அதன் அதை வந்து ஓரளவுக்கு வந்துட்டு இருக்குன்னா அது அந்த முருகன் கோவில்ல ஆரம்பிச்ச பயணம் தான் எனக்கு.
ஆஹா!
உங்களுக்கு முருகன் அப்படின்னு சொல்லும்போதே இப்பதான் தெரியுது அதுக்கு பின்னாடி பின்னாடி இவ்வளவு ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
இப்போ அங்க சொற்பொழிவு நம்ம நம்ம பேசுறோம்ல, அங்க இருக்கிறவங்க ஒரு சில பேருக்கு முன்னாடி இருந்து கவனிக்கிறவங்களுக்கு ஓ இதை பத்தி தான் பேச வராங்க அப்படின்ற ஒரு ஒரு சில பாயிண்ட் தெரிஞ்சிருந்தாலும் ஒரு வியப்பு இருந்துகிட்டே இருக்கும்.
ம். ம்.
எப்படி இவ்வளவு ப்ரிப்பேர் பண்ணாங்க, எப்படி இப்படி மூச்சு விடாம இவ்வளவு பேசுறாங்கன்ற ஒரு வியப்பு இருக்கும்.
ம்.
அந்த வியப்பு எப்படி சாத்தியமாகுது?
உண்மதான். நான் பேச ஆரம்பிக்கும்போது எனக்கு எயிட்டீன் இயர்ஸ் கூட கம்ப்ளீட் ஆகல.
ஆ.
நான் ப்ரொஃபஷனலா வரம் வந்ததே வந்து ல டுவெல்த் படிக்கிற போதே வந்தாச்சு. அதுக்கு அப் அப்போ பார்க்கிறபோது ஒரு ஸ்கூல் படிக்கிற பொண்ணு இப்படி பேசுறாங்கன்ற போது பெரியவங்கலாம் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய வியப்பா தான் இருக்கும்.
ம். ம்.
அ அடுத்தது நம்ம பேசுற ஆன்மீகத்துல இருக்கக்கூடிய அதிர்வலை.
ம்.
நம்ம நல்லா பேசுறோங்கிறத நான் சொல்லவே மாட்டேன். பேச வைக்கிறாரு. பேசுறதுல உள்ள கன்டென்ட்.
ம். ம்.
நான் இப்போ நான் எனக்கு வேற ஏதாவது ஒரு த- தகவல் சொல்றேன்னு வைங்களேன், அது உங்களுக்கு கனெக்ட் ஆகி ஆ- இருக்கணும்னு ஒரு கட்டாயமும் கிடையாது.
எக்ஸாக்ட்லி.
ஆனா ஆன்மீக விஷயம் பேசுறீங்க அப்படின்னு சொன்னா பத்து பேர்ல ரெண்டு பேர் மூணு பேருக்கு கண்டிப்பா கனெக்ட் ஆயிருக்கும் அது.
ம். ம்.
அப்படி நம்ம அதை வந்து உணர்ந்து பேச தொடங்குற போது அவங்களுக்கு அது மனசுக்கு இதாயிடும். அத சொல்லி பேசுற போது இப்போ உதாரணத்துக்கு அருணகிரிநாதருடைய புராணத்தை சொல்றோம் அப்படின்னா, அவர் ஆரம்பத்துல நிறைய தவறான பாதைகள்ல போனாரு, அதுக்கப்புறம் முருகனுடைய அருளால அவர் வந்து திருந்தி பக்தரா பெரிய அருளாளரா வந்தாரு அப்படின்னு சொல்லி வர்ற போது அந்த வரலாறு யாரோ ஒருத்தருக்கு ந- நடந்திருக்கும். ஒரு தவறு செய்யாத மனிதனே இருக்க முடியாது. தவறு செய்வாங்க, ஆனா அதை உணர்வாங்க இல்லையா? உணர்ந்து மாறுற அந்த ஸ்டேஜ்ல இருக்காங்கன்னா நம்ம இந்த புராணத்தை சொ- அவருடைய வரலாற்றை சொல்ற பொழுது அதுவும் இதுவும் கனெக்ட் ஆகும் அவங்க.
எக்ஸாக்ட்லி.
அதனால ஆன்மீகம் வந்து வெகு ஜனங்களுக்கு மனதுக்கு நெருக்கமான ஒரு இடத்தை நமக்கு கொடுக்கும். நாம என்ன செய்யணும்னா அவங்களுக்காக நம்ம பிரார்த்தனை பண்ணி பேசணும். அப்ப பேசுற போது அந்த உணர்வோட பேசுற போது போய் நிச்சயம் சேரும் அது.
ஓகே. முருகன் சொன்னாலே எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த வேல் ஞாபகம் வரும்.
ம்.
இன்னொன்னு அந்த சஷ்டி விரதம் ஞாபகம் வரும்.
ம்.
இப்ப நிறைய முருக பக்தர்கள் பார்த்தீங்கன்னா சஷ்டி விரதம் எடுத்திருப்பாங்க. சஷ்டி விரதத்தை பத்தி ஒரு புரிதலும், சஷ்டி விரதம் எப்படி இருக்கலாம் அப்படின்றத பத்தி பேசலாமா?
சஷ்டிங்கிறது ஆறு ஆறாம் எண்ணை குறிக்கிறது தான் சஷ்டி. முருகன் ஆறுமுகன், அதனால அது சஷ்டிங்கிறது முருகனுடைய அந்த ஆமா சரவணபவ ஆறுமுக மந்திரம் அஹ் எப்படி வேணாலும் சொல்லலாம்.
சரவண பவ.
அந்த சஷ்டி விரதம் அப்படிங்கிறது அஹ் நம்மளுடைய அந்த சூரியன் சந்திரனுடைய இயக்கத்தை வச்சுதான் நம்மளுடைய நாள்களை நம்ம கணக்கிடுறோம் இல்லையா?
ம். ம்.
அமாவாசை, பௌர்ணமி, வளர்பிறை, தேய்பிறைன்னு. சஷ்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வளர்பிறை தேய்பிறை எதுவா இருந்தாலும் பிரச்சனை இல்லை. சஷ்டினா முருகன்.
ம்.
அந்த நாள்ல விரதம் இருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு வந்து ஒரு பீரியட், எந்த நாள் விரதம்ங்கிறத ரெகுலர் பண்ற போது நமக்கு அது பாடியும் மைண்டும் செட் ஆகும்னு சொல்லுவாங்க. அது எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
அந்த சஷ்டி நாள் அப்படிங்கிறதுக்கான ஒரு வளர்ச்சிங்கிறது எப்பவுமே உண்டு. முருகன் வந்து இக பர சுகம் ரெண்டையும் தரக்கூடியவர். இந்த உலகத்துல நாம பெருமையோட ஒரு மரியாதையா செல்வமா இருக்கிறதுக்கு என்னெல்லாம் வேணுமோ அதையும் தருவார். இதுல இருந்து விடுபட்டு நம்ம போய் அருள் உலகத்துல வாழறதுக்கான அந்த பதத்தையும் தரக்கூடியவர். சஷ்டி விரதம் இருக்கிறதுனால நமக்கு கிடைக்கிற பெரிய பலன், இங்கேயும் நம்ம ராஜாவா இருக்கலாம், அங்கேயும் ராஜாவா இருக்கலாம்.
ம்.
இந்த ரெண்டு பலனும் கிடைக்கும் முருகனை வழிபடுற போது. அதுலயும் சஷ்டி விரதம் இருக்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த விரதத்தினுடைய இது உடல்ல உள்ள நோய்கள், முதல் விஷயம் ஆற்றல் நிறைய கிடைக்கும்.
ம்.
முருகன்னாலே ஆற்றல், ஆங்கிலத்துல சொன்னா எனர்ஜெட்டிக் காட்.
ஓகே. ஒரு பவர்ஃபுல்லான <laughs>
நீங்க பவர்ஃபுல் பவர்ஃபுல் செம பவர்ஃபுல், அவர் அல்டிமேட் பவர்ஃபுல் முருகன் சொன்னா. ஆஹ் அந்த ஆற்றலை நமக்கு நிறைய தரக்கூடிய நாள். இப்போ உதாரணத்துக்கு பௌர்ணமியில ஒரு வித எஃபெக்ட் சொல்லுவாங்க, அமாவாசையில ஒரு வித எஃபெக்ட் இருக்கும்.
ம்.
நிலா வந்து பூரண சந்திர கலையோடு இருக்கிற நாட்கள்ல வர்ற அந்த காஸ்மிக் எனர்ஜிக்கும், அமாவாசையில நிலா ஹிட்டனா இருக்கு, மறைஞ்சிருக்கு, நிலா இல்லாம இல்ல, நம்ம கண்ணுக்கு தெரியல, அப்ப வர்ற ஆற்றலுக்கும் வித்தியாசம் இருக்கு.
ம். மறைஞ்சிருக்கு.
அப்படி இருக்கிற போது இந்த ஒவ்வொரு நாளும் நம்ம சொல்றாங்க இல்லையா, பிரதமையில இருந்து ஆரம்பிச்சு அஹ் பஞ்சமினா அதுக்கு ஒரு ஆற்றல், சஷ்டிக்கு ஒரு வித ஆற்றல். அது முருகனுக்குரிய நாள் அப்படிங்கிறதுனால அன்னைக்கு இருக்கக்கூடிய செய்யக்கூடிய வழிபாடு, இருக்கக்கூடிய விரதம், இதுக்கான எனர்ஜி ரொம்ப தனியாவே இருக்கும். இன்னொன்னு, முருகனுடைய பாராயண நூல்கள் நம்ம அன்னைக்கு கண்டிப்பா வாசிப்பாங்க விரதம் இருக்கிறவங்கன்றது. அப்படி வாசிக்க வாசிக்க நமக்கு சாப்பிடாம இருந்தா ஆக்சுவலா ஆற்றல் குறையணும் இல்ல, ஆனா நீங்க சாப்பிடாமலும் இருந்து முருகனை நினைச்சு பாராயணமும் பண்ணி பாருங்களேன், மூணு மடங்கு ஆற்றல் வரும்.
ஓ! அதான் முருகனோட பவர்.
நீங்க ஆமா, இப்போ சஷ்டி விரதம் இருக்காங்கல்ல, நீங்க திருச்செந்தூர்ல பாத்தீங்கன்னா சூரசம்ஹாரத்துக்கு முன்னாடி ஆறு நாளும் ஆஹ் அந்த சஷ்டி மண்டபம் விரதம் இருப்பாங்கல்ல பக்தர்கள்லாம், பெரிய கோடீஸ்வரங்களா இருப்பாங்க.
<laughs> ஆமா.
அங்க வந்து சாதாரணமா ஒரு பச்சை வேட்டியும் பச்சை துண்டும் போட்டு வெறும் தரையில ஒரு துண்டை விரிச்சிட்டு படுத்து தூங்குவாங்க. பாத்துருப்போம்ல.
கண்டிப்பா.
அவங்க வந்து அவ்வளவு பெரிய பங்களால கோடி கோடியான பணத்தினுடைய வசதியோட ஆடம்பரமா வாழ்க்கை முழுவதும் இருக்கிறவங்க அந்த ஆறு நாளும் பார்த்தா அவ்வளவு எளிமையா இருப்பாங்க.
ஆடம்பர வாழ்க்கை.
விரதம் அப்படின்னு இருக்கிறதுனுடைய அடிப்படை காரணம் நமக்குள்ள ஒரு உறுதி கிடைக்கும், நம்ம டிபெண்டன்சி குறையும்.
ம், ம். Super, super.
நம்ம ஒன்னொன்னும் பிரச்சனைகள் எங்க வருதுன்னா, காலையில எழுந்த உடனே காஃபி இருந்தால்தான்ற மாதிரி போறோம் பாருங்க, அந்த டிபெண்டன்சி இருக்க இருக்கதான் பிரச்சனை.
ஆமா. ஆமாமா. உண்மைதான்.
டிபெண்டன்சிக்குள்ள இருந்து விலக விலக பிரச்சனையே கிடையாது.
ஒரு ஒரு சில பேர் இன்னும் உச்சபட்சம். நாளைக்கு மதியம் இது சாப்பிடணும். நாளைக்கு இன்னைக்கு டின்னர் வந்து ஷெட்யூல்டா சாப்பிட்டு இருப்பாங்க அவங்கெல்லாம்.
<laughs> ஆமா, நேத்து சாப்பிட்ட முந்தா நாள் சாப்பிட்ட பொரியல் இன்னைக்கு இருக்கக்கூடாது அப்படிம்பாங்க.
<laughs> ஆ, ஆ, ஆமாமா. பூரி சாப்பிட்டேன் நேத்து. வேணாம், வேணாம்.
வேணாம் அப்படிம்பாங்க.
நாளைக்கு வந்து பொங்கல் போயிடலாம்.
ஒரு ஆளு கஞ்சிக்கே வழி இல்லாம நாட்டுல இருந்துகிட்டு இருக்கிற, ஓகே ரைட், உங்களுக்கு வசதி இருக்கா, நல்லா ஆறு வேளையும் வேணாலும் அறுசுவையா சாப்பிடுங்க, அதை பத்தி எல்லாம் ஒண்ணும் இல்ல.
<laughs> சாப்பிடலாம்.
விரதம்ங்கிறது வந்து ஒரு உறுதி சங்கல்பம்.
ம்,
அ ஒரு பிடிவாதம்னு சொல்லலாம்.
ம். கண்டிப்பா.
அந்த இது மாதிரி சாப்பிடாம இருக்கிறது.
நம்மட்ட இருந்தும் சாப்பிடாம இருக்குன்ற அதுதான்.
இத நான் செஞ்சுருவேன். இப்ப நம்ம நெறைய க சொல்றாங்க பார்த்தீங்களா? அக்ரஸிவா குடுக்கணும் எந்த வேலையையும். கன்சிஸ்டன்சியா செய்யணும்.
எக்ஸாக்ட்.
நெறைய இப்ப வந்து மோட்டிவேஷன்ல நம்ம பேசிட்டு இருக்கோம்ல. இந்த கன்சிஸ்டன்சியையும், அக்ரஸிவையும் நமக்கு பை பிராக்டிஸ் குடுக்குறது வந்து விரதம்.
ம், ம்.
அது முருகன நெனச்சு பண்றபோது நமக்கு ஒரு கோல் கிடைக்கும்.
ம், ம்.
இந் அந்த கடவுளுடைய ஆற்றல்ங்கிறது ஒரு விதம் இல்லையா? நீங்க வந்து சூரன சம்ஹாரம் பண்றதுக்குன்னே பிறந்தவர். நீங்க பிறந்து முப்பது, நாப்பது வயசு வரைக்கும் எதுக்கு பொறந்தோம்? ஏன் பொறந்தோம்னு தெரியாதவங்கலாம் இருக்காங்க நாட்ல.
எதுக்கு? <laughs>
என்ன உங்க எய்ம் சார் அப்படின்னு கேட்டா, என்னமோ போகுது வாழ்க்கை அப்படிம்பாங்கல்ல. முருகன் வந்து அவதரிக்கிறதுக்கு முந்தியே ஒரு எய்மோட வந்தவரு.
ஒரு பிளானிங்கோட தான் வந்திருக்காரு. ம்.
நம்மளுடைய வாழ்க்கைக்குடைய நோக்கம் என்னன்னு நாம உணர்றதுக்கு முருகனை வழிபாடு செய்யலாம்.
சிறப்பு.
இது தெரியாம தான் நம்ம அலப்பாஞ்சுட்டே இருப்போம் இல்லையா?
ம், ம்.
அ கண்ணதாசன் சொல்லுவார்ல, பார்க்க தெரிந்தால் பாதை தெரியும், பாதை தெரிந்தால் பயணம் புரியும், பயணம் தொடர்ந்தால் கதவு திறக்கும், கதவு திறந்தால் காட்சி கிடைக்கும், காட்சி கிடைத்தால் கவலை தீரும், கவலை தீர்ந்தால் வாழலாம் அப்படிம்பாரு. அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தெரியாம போட்டு குழப்பிட்டு இருப்போம்ல. நீங்க முருகனை கும்பிட்டு பாருங்க, அந்த கவலையே வேண்டாம். ஏன்னா ஒண்ணு அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறத அவரே நமக்கு காட்டி தந்துருவாரு. அல்லது எது வந்தாலும் பரவாயில்லைங்கிற அந்த தைரியம் நமக்கு வந்து.
ஓ சிறப்பு. இவ்வளோ நேரம் எங்களுக்காக நேரம் ஒதுக்கி நெறைய விஷயங்கள் சொன்னீங்க. ரொம்ப நன்றி. இன்னும் இன்னொரு இன்டர்வியூல நம்ம சந்திக்கலாம் மேம். இவ்வளோ நேரம் எங்களுக்கு நேரம் குடுத்ததுக்கு நன்றி.
ரொம்ப நன்றி. ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு நிகழ்ச்சியா இந்த நிகழ்ச்சியை நான் பார்க்கிறேன். ஏன்னா நிறைய விஷயங்கள் மேடைகள்ல சொல்ல முடியாததையெல்லாம் எனக்கு இங்க சொல்றதுக்கான சந்தர்ப்பமா இந்த நேர்காணல் அமைஞ்சது. VARAHITV அன்பர்களுக்கும் உங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.